அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வல் வாலிதாத்து யுர்தான அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி லிமன் அராத அன் யுத்திம்ம ரதா. எந்த ஒரு ஆண் தன்னுடைய பிள்ளைக்கு பால் ஊட்டுவதை பூரணமாக செய்ய விரும்புகிறாரோ அந்த வேளையில் அந்த தாய் இரண்டு வருடங்கள் பால் கொடுப்பார் என்று சொல்லுகிறார். பால் எல்லா பிள்ளையும் ரெண்டு வருஷம் குடிக்குமா? சில பிள்ளை ஆறு மாத்தியாலே தாய்ப்பால் தேவையில்லை, சிலருக்கு தாய்ப்பாலே சுரக்காது, தெரியாது. எனவே அது கடமை அல்ல, தாய்ப்பாலை ரெண்டு வருடம் கட்டாயம் கொடுத்தாகணும் என்றது அல்லாஹ் அந்த பிள்ளை எடுத்தா தான் குடிக்கும், தெரியாது. அதே மாதிரி ரெண்டு வருடத்துக்கு மேலேயும் அந்த தாய்க்கு பால் சுரக்குது என்றால் தாராளமாக அவர் தாய்ப்பால் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதுக்கு எந்த மார்க்க ரீதியான தடையும் கிடையாது. அவர்கள் ஆஹ் விரும்பினா கொடுக்கலாம். இதுல ஆஹ் ஒரு ஒரு தாயை தாயை வற்புறுத்தி நீ கொடு என்று சொல்வதற்கு தகப்பனுக்கு அதிகாரம் இல்லை. அவர் ரெண்டு வருஷத்தோட நிப்பாட்டிட்டா அவருக்கு பால் சுரக்குது, பிள்ளையும் தாய்ப்பால் தான் கேட்குது, நீ பால் கட்டாயம் கொடு என்று கணவன் வற்புறுத்த இயலாது அந்த தாய். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.